கேப்டன் விஜயகாந்த் அவரோட நினைவிடத்துக்கு இப்போ பிரபலங்கள் நிறைய பேர் வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரபல யூடியூபர் ஜிபி முத்தும் போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனது அம்மாவோட மறைவுக்கு அப்புறமா விஜயகாந்தோட மரண செய்தி கேட்டு தான் ரொம்ப அதிகமா அழுதேன் அப்படின்னு நடிகர் ஜிபி முத்து சொல்லியிருக்காரு. மறைந்த நடிகர் விஜயகாந்தோட உடல் சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற தேமுதிக அலுவலகத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டது. அந்த சமாதிக்கு பொதுமக்கள், திரைத்துறையினர் அப்படின்னு பல்வேறு அ பல்வேறு மக்கள் வந்து நேர்ல வந்து அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பிரபல யூடியூபரும் நடிகருமான ஜிபி முத்து விஜயகாந்த் சமாதியில அவருக்கு போய் மரியாதை செலுத்திட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா அவர் சில வார்த்தைகள் பேசினாரு. அதுல விஜயகாந்த் படங்களை நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். படத்துல அவரு நிறைய நல்லது செஞ்சிருக்காரு. நிஜத்துலயும் நல்லது நிறையவே செஞ்சிருக்காரு. என்ன என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு தான் சாப்பாட்டோட அருமை என்ன அப்படின்னு தெரியும். இப்ப யூடியூப் இருக்கு, யார் வேணாலும் பிரபலம் ஆயிடலாம் ஈஸியாவே. ஆனா முன்னாடிலாம் அப்படி கிடையாது. சினிமா துறையில ஒரு வ வரணும் அப்படின்னா வெயில்லையும் மழையிலையும் கடந்து கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வரணும். அந்த நேரத்துல விஜயகாந்தோட அலுவலகத்திற்கு வந்தால் சாப்பாடு கிடைக்கும். அவரை போல நல்ல விஷயங்கள் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். நம்மளும் ஏழைகளுக்கு நம்மளால முடிஞ்ச அளவு நிறைய அ, நல்லது செய்யணும். அந்த ஆசையில விஜயகாந்தோட நினைவிடத்திற்கு வந்து அவரை தொட்டு வணங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் உயிரோட இருக்கும்போது தான் பார்க்க முடியல. நினைவிடத்துக்கு நான் வந்திருப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தருது. என்னோட அம்மாவுக்கு அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் மறைந்தது எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்தது. ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதேன். அவ்வளோ நல்ல மனுஷன் விஜயகாந்த். அவர் இன்னும் இருந்து நிறைய நல்லது பண்ணியிருக்கலாம். விஜயகாந்த் உயிரோட இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்கு நான் நிறையவே முயற்சிகள் பண்ணேன். அவரோட வீட்டிற்கு பக்கத்துல போய் அவர் வெளியே வந்து பார்த்துட மாட்டோமா, வெளியில வருவாரா அப்படின்லாம் எதிர்பார்த்திருக்கேன். ஆனா அவரை நேர்ல பார்க்க முடியல. அவரோட வீட்டை மட்டும் பார்த்துட்டு வந்துருவேன். எனது சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியிலிருந்து விஜயகாந்துடைய நினைவிடத்தை பார்ப்பதற்காக மட்டும்தான் வந்திருக்கேன் அப்படின்னு ஜிபி முத்து வந்து சொல்லியிருக்காரு. ஜிபி முத்து மட்டும் இல்லை, பொதுமக்கள் எல்லாம் சொல்றாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாளைக்கு கேப்டன் உயிரோடு இருந்து இன்னும் நிறைய நல்லதுகள் செஞ்சிருக்கலாம். இவ்வளோ சீக்கிரம் வந்து அவர் இறந்து போவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கல. அவரோட அருமையை இப்போ தான் எங்களுக்கு தெரியுது. அதுவுமே பழைய வீடியோக்கெல்லாம் பார்க்க பார்க்க இன்னுமே எங்களுக்கு கண்ணீர் தான் வருது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியும் மக்கள் எல்லாம் அஹ், கேப்டன் நினைவிடத்துக்கு வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.